சாண்ட்ரா வருவாளா, சாண்ட்ரா வருவாளா, ஏடா இதுங்க ஏன் இப்படி புகையுது, இதுங்களுக்கு ஏன் அப்படின்ற வந்துட்டான்டா என் ஃப்ரெண்டு வந்துட்டான்டா, என் ஃப்ரெண்டு வந்துட்டான்டா, என் ஃப்ரெண்டு. இன்றைக்கி பிக் பாஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எப்படின்னா எல்லோரும் ஒரு சைடாக பேசிக்கிட்டு இருக்காங்க, லைட்டாக தான் சமைக்கிறாங்க, அவங்கவுங்க விருப்பப்பட்டதை சாப்பிட்றாங்க, எக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது, எக்கு போட்டு போட்டு சாப்பிட்றாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு சாங் போட்ட உடனே பிரஜின் எதிர்பார்க்குறான், சாண்ட்ரா வருவாளா, சாண்ட்ரா வருவாளா, ஏடா இந்த பிக் பாஸ் ஏன் இப்படி ஆப்பு வச்சுட்டாரு? பிரஜின்னு வெளியில் இருக்கிறப்போ சாண்ட்ராவை உள்ளே வச்சுட்டு இருந்தாரு, சாண்ட்ரா வெளியில் போகிற அன்னைக்கு பிரஜினை உள்ளே அனுப்பிச்சிட்டாரு. பாவம் அவனுங்க, பாவம் அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் போல இருக்கு. சாண்ட்ரா வெளியே இருக்கா, சாண்ட்ரா வெளியே இருக்கா, இப்படி கடைசியில் பார்த்தா அழகான ஒரு என்ட்ரி. அப்படியே சாண்ட்ரா வந்தா. சாண்ட்ரா வந்தோடனே பூ கொடுத்து பிரஜினுக்கு சொல்கிறா, எனக்கு இருபது வருஷமாக நான் இருந்தேன் நான் உன்னோட, எனக்கு தெரியல, இந்த இருபது நாள் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு அது வந்து எக்ஸ்போஸ் பண்ணுது ரோஸ் கொடுத்து. தேங்க்யூடா புருஷா அப்படின்ட்டு. இந்த மாதிரி அவள் ரொம்ப நாள் காதலிச்சு அவள் அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணவங்க அவங்க ரெண்டு பேர். ரொம்ப ரொம்ப வருஷமாக காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க. அதில் அவள் சாண்ட்ரா ரொம்ப பேம்பர்டாக இருக்கா அவன்கிட்டக்க, அவன்தான். அதை போல் அமித் கிட்டையும், அமித் யாரும் அவளுக்கு ஃப்ரெண்டு கிடையாது போல இருக்குது. அதனால் அமித் கிட்டேயும், அமித் நான் அப்படி சொல்லலை அமித், நான் அப்படி சொல்லலை அமித், யார் சொன்னாலும் எனக்கு ஹர்ட் ஆகாது, நீ என்னை அப்படி ஹர்ட் பண்ணாத. அமித் சொல்கிறான், ஏன்னா என்னை அவள் ஹர்ட் பண்ணிட்டா, அவள் வந்து நான் தான் போய் போய் அவட்ட பேசின மாதிரி சொல்லிட்டா, அதனால் அவள் என்னை ஹர்ட் பண்ணிட்டா ஹர்ட் பண்ணிட்டான்னு சொல்கிறான். பட் ஆனால் அவள் வந்து ரொம்ப சாரி கேட்குறா, நான் அப்படி சொல்லலை அமித், நான் அப்படி சொல்லலை அமித் அப்படின்ட்டு. அப்புறம் ஓரளவு இப்போ சகஜமாக ஆயிட்டாங்க. பட் ஆனால் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் குறு குருன்னே இருக்குது. சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒருத்தரை ரொம்ப ட்ரூவாக அவங்கள நினச்சிட்ருப்போம், அவங்களுக்கு ஆனால் மற்றவங்க பேசுகிற நேரத்துக்கு அது ஒரு மாதிரி காசிப் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா. அது வந்து உட்ரூவாக அது சொல்கிறதா இருக்காது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக இதுங்க ஏன் இப்படி இது பண்ணிக்குது, இதுங்க ஏன் இப்படி புகையுது, இதுங்களுக்கு ஏன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியான ஒரு சலிப்பு இருக்கும். அப்போ வந்து சொல்கிற வார்த்தைகள் சிலது வரும். நம்மளே விரும்புகிறவங்களா இருக்கும், நம்மளோட க்ளோஸாக இருக்கிறவங்களா இருக்கும். ஏன்னா இது அப்பயாவது போகுமா, அப்படி தானே எதிர்பார்க்குது அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவள் சொல்லிட்டாலோன்ற மாதிரி தோணுது இப்போ. ஆனால் சாரி கேட்குறா, நிறைய சாரி கேட்குறா. அமித் யார் ஹர்ட் பண்ணாலும் எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை அமித், பட் நீ என்ன அந்த மாதிரி நினைக்காத, நான் சாரி கேட்குறேன். ரஞ்சினியும் அப்படி நினச்சிட்டாளா, நான் அவள்கிட்ட சாரி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறா. ஸோ அது வந்து ஒரு பேம்படாகவே இருந்ததுனால சிலதை உடனே எக்ஸ்போஸ் பண்ணிடுது. அப்புறமா அவள் ஃபீல் பண்ணுறா, அப்படி தான் தோணுது. அப்புறம் அமித் ஓரளவுக்கு ஓகே ஆகிட்டான். ஆனால் வினோத் என்ட்ரி, அமித் ரொம்ப விரும்பிகிட்டு இருந்தான். அவன் வரலை இன்னும், அவன் வரலை இன்னும், என்னாச்சு தெரில, என்னாச்சு தெரியலன்னுட்டு இருந்தான். பட் அவனும் என்ட்ரி ஆகிட்டான். இப்போ வந்து திவ்யா கிட்ட சாண்ட்ரா பேசாத மாதிரி போயிட்டுருக்கா. திவ்யா கிட்ட சாண்ட்ரா பேசவே இல்லை, பார்ப்போம். ஆனால் வினோத் வந்து வந்துட்டான். அமித் ஹாப்பி, ஹாப்பியோ ஹாப்பி. ஆ வந்துட்டான்டா என் ஃப்ரெண்டு வந்துட்டான்டா, என் ஃப்ரெண்டு வந்துட்டான்டா, என் ஃப்ரெண்டு வந்துட்டான்டான்ற மாதிரி தான் வினோத் வந்துட்டான். அமித்துக்கு அமித்துக்கு ஹாப்பி. அப்புறம் திவ்யா கிட்ட வினோத் பேசுகிறான், ஏ அரோரா எடுக்கலான்னு பார்த்தலா, நான் தான் எடுத்துட்டேனா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறான். அப்புறம் வினோத்துக்கு தான் இப்போ வந்து அவள் எடுத்துகிட்டு போகணுன்ற எடுத்துகிட்டு போயிட்டான் அந்த கேஷ் இது. அப்புறமா சா ஏன் அரோரா எடுக்கலான்னு பார்த்தாளா அப்படின்றதெல்லாம் கேட்குறான். பார்ப்போம்.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதழகே எனதழகே கடவுளை போல் நீ நுழைந்தாய்.
ரொம்ப அஃபெக்ஷனுங்க இந்த சாண்ட்ரா வந்து. சாண்ட்ராவும் பிரஜினும். பிரஜின் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கான். ஆனால் இந்த சாண்ட்ரா ஒரு வெறித்தனமாக சொல்லுவாங்க, வெறித்தனம் ஒன்று, பக்தியாக ரொம்ப பக்தியாம்பாங்க. அந்த மாதிரி அவனை அவ்வளவு அந்த ரோஸோட வந்து அப்படியே இருபது வருஷமா நான் அப்படியே இருந்தேன்டா, ரெண் இருபது நாள் என்னால் முடியலடான்ற மாதிரி அவன் காலில் விழுந்து அப்படியே குனிஞ்சு அந்த ரோஸை கொடுக்குறான்.